Viewers அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம சேனல் GROWXPERT. நம்ம காலையில் ஒம்பது மணிக்கு ஆரம்பித்து நைட்டு ஒரு பத்து பதினோரு மணி வரைக்கும் ஓடி ஆடி பண்ணுறதுக்கான ஒரே ஒரு மோட்டிவ் வந்து ஒரு just a paper that is call money. So எனக்கு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்ச ஞாபகத்தில் வந்து நான் ஜென்ரலாக சேலரி கிரெடிட் ஆன உடனே பேங்க்குக்கு போயிட்டு அந்த கேஷை விட்ரா பண்ணி அதை நான் வந்து செலவு பண்ணுவேன். இப்போ எனக்கு ஞாபகமே இல்லை லாஸ்ட்டாக எப்போ நான் கேஷை விட்ரா பண்ணேன்னு சொல்லிட்டு. எய்தர் வந்து கார்டிலேருந்து பேமெண்ட் பண்ணுறேன், அப்படி இல்லைன்னா யூபிஐ ட்ரான்சாக்ட் பண்ணுறேன். ஸோ ஒவ்வொரு ஸ்டேஜஸ் ஆஃப் பீரியடை பொறுத்த வரைக்கும் ஹிஸ்ட்ரியில் மணி ஒவ்வொரு ஃபார்முக்கு மாறிட்டே வருது. இந்த வீடியோவில் மணி எப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் எவாலுவேட் ஆகி வந்திருக்குங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இது ஏன் நமக்கு இந்த ஹிஸ்ட்ரி ரொம்ப முக்கியம் அப்படின்னா, நாம் இப்போ யூஸ் பண்ணுற பேப்பர் மணி இல்லை ஆக்சுவலாக. ஸோ மணினா என்ன, அது இன்னும் ஃப்யூச்சரில் எந்த மாதிரியான ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ மணி பொறுத்த வரைக்கும் பேக் இன் சிக்ஸ் தௌசண்ட் பிசியில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எய்தர் ஒரு குட்ஸை கொடுத்து இன்னொரு குட்ஸு வாங்குறது வந்து வழக்கமாக இருந்துச்சு. இந்த மெத்தடை வந்து பார்ட்டர்னு சொல்லுவாங்க. ஸோ பேசிக்காக என் எனக்கு ஒரு பொருள் தேவை, நான் அந்த பொருள் அதுக்கு நான் என் என்கிட்ட இருக்கிற ஒரு பொருளை கொடுத்து திருப்பி அந்த பொருளை வாங்கிப்பேன். இதில் என்ன பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா, எல்லா குட்ஸுமே ட்ரேட் பண்ண முடியலை ஈஸியாக. அதுக்கு ரீசன் என்னென்னா, எல்லா குட்ஸையுமே சமபாதியாக பிரிக்க முடியாது. உதாரணத்துக்கு வீடு எடுத்துப்போம். நான் இந்த வீடை வந்து என்ன கொடுத்து எதை ட்ரேட் பண்ணுவேங்கிறது கிடையாது. வீடையே வந்து என்னால் ஸ்ப்ளிட் பண்ணி ட்ரேட் பண்ண முடியாது. மாடு, அப்புறம் ஃபிஷ்ஷு, ஃபுட்ஸு, மீட்ஸு இந்த மாதிரி இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிஷபிள் குட்ஸ். ஸோ பேசிக்காக இதுக்கு ஒரு வேலிடிட்டி பீரியட் இருக்குது. என்னால் ஃபிஷ்ஷை கொடுத்து ட்ரேட் பண்ண முடியும், ஆனால் இந்த ஃபிஷ் வந்து ரொம்ப நாள் இருக்காது, சீக்கிரம் கெட்டு போயிடும். ஸோ இந்த மாதிரி சேலஞ்சஸ் இருந்துச்சு. அண்ட் அதுக்கப்புறம் குட்ஸோட வேல்யூ என்னங்கிறத எப்படி டிட்டர்மைன் பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய கொஷின் மார்க்காக இருந்துச்சு. நீங்கள் உதாரணத்துக்கு எனக்கு கோல்டு வேணும், நான் இப்போ கோல்டை மீட்டுக்கு ட்ரேட் பண்ண முடியுமான்னு கேட்டால் அது ஒரு பெரிய கொஷின் மார்க்கு. ஸோ அதனால் எந்த குட்டுக்கு எந்த வேல்யூங்கிறத வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியல. ஸோ அதை விட ரொம்ப முக்கியமான இன்னொரு பிரச்சனை இருந்துச்சு. பீப்புள் வந்து கண்ட்ரீஸ் விட்டு கண்ட்ரீஸ் வந்து ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த பீரியடில் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஐட்டம்ஸை லார்ஜராக எடுத்துகிட்டு சுற்ற முடியாது. ஸோ இது ஒரு பர்டிகுலர் சேலஞ்சாக இருந்துச்சு. இந்த சேலஞ்ச் எல்லாத்தையுமே ஓவர் கம் பண்ணுறதுக்கு they need one common item. அதை எல்லோரும் மியூச்சுவலாக வேல்யூ பண்ணணும். அது இங்கேன்னு இல்லை, எங்கே கொடுத்தாலுமே அது இன்னொருத்தர் வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். அண்ட் அந்த காமன் ஐட்டம் வந்து ரீப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஈஸியாக அந்த காமன் ஐட்டமை வேல்யூவும் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும், லாங் டேர்ம் ஸ்டோரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் பேஸ் பண்ணி தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் பிசியில் வந்து ஷெல்ஸு, ஸ்டோன்ஸு, பீட்ஸு இது எல்லாம் தான் பாப்புலர் கரன்சியாக இருந்துச்சு. ஏன்னா ஷெல்ஸை வந்து உங்களால் ஜாஸ்தி கேரி பண்ண முடியும். அண்ட் அது ஈஸியாக ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஸ்விட்ச் பண்ண முடியும். அண்ட் உங்களால் உங்களால் அதை லாங் டைமுக்கு சேவும் பண்ண முடியும். ஸோ இதனால தான் ஷெல்ஸு, ஸ்டோன்ஸ் அண்ட் பீட்ஸ் வந்து பாப்புலர் கரன்சியாக தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் பிசியில் இருந்துச்சு. அண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் பிசியில் நீங்கள் ஆல்மோஸ்ட் அரௌண்ட் வந்தீங்க அப்படின்னா, இப்போ கரண்ட்டாக டர்க்கின்னு சொல் டர்க்கின்னு சொல்கிற ஏன்ஷியன்ட் கண்ட்ரியில் காயின்ஸ் வந்து அச்சடிக்க ஆரம்பித்தாங்க, blending gold and silver. And அதுக்கு மேலே வந்து சில இமேஜஸை வந்து பதிக்க ஆரம்பித்தாங்க. ஸோ இது வந்து ரொம்ப பாப்புலராக ஆனிச்சு. அண்ட் இது வந்து அங்கங்கே கண்ட்ரிஸ்க்கு ஸ்ப்ரெட்டாக இருந்துச்சு. பட் இதில் வந்து ஒரு பர்டிகுலர் சேலஞ்ச் இருந்துச்சு. கோல்டு அண்ட் சில்வர் வந்து நமக்கு வந்து லிமிட்டெட் குவான்டிட்டி தான் இருக்குது. அண்ட் அது ஒரு ப்ரெஷியஸ் மெட்டலாகவும் கருதப்பட்டுச்சு. ஸோ அப்படி இருக்கிறப்ப இது எப்படி வந்து கரன்சியாக எல்லா கண்ட்ரிஸ்க்கும் ஸ்விட்ச் பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய கொஷின் மார்க்காக இருந்துச்சு. அண்ட் அகெயின் கோல்டு அண்ட் சில்வருமே இப்போ நான் ஒரு ஒரு குவான்டிட்டியை தாண்டி நிறைய எடுத்து கேரியும் பண்ண முடியாது. ஸோ இந்த ரீசன்னால் எப்படி ஒரு ஹியூஜ் குவான்டிட்டி ஆஃப் கரன்சியை வந்து நான் கேரி பண்ணிவிட்டு கண்ட்ரி டு கண்ட்ரி ஸ்விட்ச் பண்ணுறதுங்கிற ஒரு கொஷின் இருந்துச்சு. So around six hundred and eighty சியில் சைனாவில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேப்பர் மணி வந்து பிரிண்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ அது அங்கே இருந்து எல்லா கண்ட்ரீஸுக்கும் இவென்ச்சுவலி அடாப்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ என்கிட்ட இருந்த கோல்டு, சில்வரு, பிரான்ஸு இந்த மாதிரி நாணயங்கள் எல்லாத்தையுமே நான் ஒரு வந்து ஒரு மர்ச்சன்ட்டை கொடுத்துட்டு அதை நான் பேப்பர் கரன்சியாக கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இனிஷியலாக அது பேப்பர் கரன்சியாக இல்லை, கைண்ட் ஆஃப் பாண்டில் அவங்க எழுதி தருவாங்க ஒரு சின்ன பேப்பரில். அந்த பேப்பரை நீங்கள் எடுத்துகிட்டு போய் இன்னொரு இடத்துக்கு கொடுக்கலாம். ஸோ இந்த சிஸ்டம் தான் நாளடைவில் கரன்சியாக கன்வெர்ட் ஆகி பிரிண்ட் பண்ணப்பட்டு வேர்ல்டு ஃபுல்லாக போக ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதுக்கப்புறம் கரன்சி வந்து இப்போ கரண்ட் ஸ்டேஜஸ் இந்த டிஜிட்டல் இரால எய்தர் கார்ட்ஸு, கேஷு, யூபிஐ பேமெண்ட்ஸுன்னு மாற ஆரம்பிச்சிருச்சு. நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி லாஸ்ட்டாக என்றைக்கு நான் கேஷ் விட்ரா பண்ணுங்கிறது எனக்கு ஞாபகம் இல்லை. யூபிஐங்கிறது இப்போ ரொம்ப கரண்ட் ட்ரெண்டிங்கில் இருக்குது. அண்ட் இப்போது ரீசெண்டாக பூம் ஆகிட்டு வர கரன்சி வந்து பார்த்திங்கன்னா பிட்காயின். ஸோ பிட்காயினுங்கிறது வந்து சில கண்ட்ரிஸ் கண்ட்ரீஸில் வந்து பேன் பண்ணிட்டாங்க, இல்லீகலாக இருந்தால் கூட ஃப்யூச்சர் கரன்சியாக பிட்காயின் மூவ் ஆகலாங்கிறது வந்து நிறையா பேர் வந்து ஆன்டிசிபேட் பண்ணுறாங்க. ஸோ கரன்சி பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்போ கரண்ட்டாக வச்சுருக்கிற பேப்பர் வந்து கரன்சியே கிடையாது. ஏன்னா ஃப்யூச்சர் பொறுத்த வரைக்கும் எது கரன்சியாக மாறுங்கிறது வந்து ஒரு நிலையற்ற தன்மையில் இருக்குது. ஏன் எல்லாருமே கோல்டை வந்து ஆக்சுவல் அசட்டுன்னு சொல்கிறாங்கன்னா, நீங்கள் கரெக்டாக நோட்டீஸ் பண்ணீங்க அப்படின்னா கோல்டு தான் லாஸ்ட்டாக கரன்சியாக இருந்துச்சு. அதை தான் திருப்பி ஈஸியாக கேரி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்காண்டி பேப்பராக கன்வெர்ட் பண்ணி நம்ம கையில் கரன்சின்னு சொல்லி கொடுத்து சர்க்குலேட் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஃப்யூச்சரில் எது கரன்சியாக மாறுதோ இல்லையோ, கோல்டு தான் ஆக்சுவலாகவே ஒரு நல்ல வெல்த்து. ஸோ ரேதர் தென் பேப்பராக ஹோல்ட் பண்ணி வைக்கிறத விட நமக்கு தேவைப்படும் போது எப்போனாலும் நமக்கு வேல்யூபிளாக இருக்க போகிறது கோல்டு மட்டும்தான். ஸோ இப்போ கரன்சி வந்து ஃப்யூச்சரில் என்ன மாதிரியான டைமென்ஷன்ஸில் மாறுங்கிறது நீங்கள் ஆன்டிசிபேட் பண்ணுறீங்கிறத இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது நல்ல வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.